மாநாடு நமக்கு மற்றவர்களைப் போல் தலையெண்ணிக் காட்டி விலை பேசுவதற்கல்ல, நாட்டின் நிலை மாற்றுவதற்கு, மீண்டும் இரண்டாம் சுதந்திரப் போருக்கு தயாராகுவதற்கு.
படித்த படிப்பிற்கு வேலையில்லை, பார்க்கும் வேலையும் நிரந்தரமில்லை, விளைந்த விளைச்சலுக்கு விலையில்லை, விவசாயம் அழிந்து போவதை தடுக்க நாதி இல்லை.
சிறுதொழில், குறுந்தொழில், வியாபாரிகள் என எவரது வாழ்வுக்கும் உத்தரவாதம் இல்லை.
வேறென்ன இருக்கிறது?
சாதி வெறி, மதவெறி, இனவெறி, பெண்களை மதிக்காத ஆதிக்க வெறி.
பள்ளி பருவத்திலேயே அரிவாளை தூக்குகிற கொடூரம், காதலித்தால் கொல்லுகிற திமிர்.
அமைதிக்காக ஆலயம் செல்கிற நிலை மாறி கலவரம் செய்வதற்காக சதி செய்யும் கொடுமை.
இந்த நிலையெல்லாம் மாற்ற எங்கள் உயிரையும் தருவோம் என சூளுரைப்பதற்குத்தான் இந்த மாநாடு.
தோழா என்ற உறவை உரக்கச் சொல், கேடான பகைவர் கூட்டம் நடுநடுங்கும்.
வீழாது நம் நாடு எழுந்து நிற்கும், கோடானு கோடி மக்கள் வாழ்வு செழிக்கும் தழைக்கும்
என இன்னும் ஒரு சுதந்திர போருக்கு அறைகூவல் விடுக்கத்தான் இந்த மாநாடு.
தமிழகமே சேலத்தில் திரள இருக்கும் மாநாட்டை சிறக்க செய்வோம் என அழைப்பு விடுக்கிறது
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஈரோடு வடக்கு மாவட்ட குழு.